இன்று தவக்காலத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தவ முயற்சி: அந்நியருக்கு ஆசையாக உணவு வழங்குவோம். இறைவார்த்தை: அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதரை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. எபிரேயர் பதிமூன்று இரண்டு. தானத்தையும் தர்மத்தையும் முக்கியத்துவப்படுத்தும் இத்தவக்காலத்தில் அந்நியராக நாம் காணும் நபர்களுக்கு உணவு அளிப்பதை இந்நாளில் முயற்சிப்போம். ஒரு வேளைக்கான உணவை வாங்கி சென்று முக மலர்ச்சியோடு நாம் காணும் தேவையில் இருக்கும் அந்நியருக்கு இன்று வழங்க முடிவெடுப்போம். எப்ரோனுக்கு அருகே மம்ரேயில் பெரிய மரங்கள் நடுவே ஆபிரகாமும் சாராளும் கூடாரம் அடித்து தங்கியிருந்த போது அந்நியராய் வந்து வானதூதர்களுக்கு உணவளித்தார்கள் என்பதை உணர்ந்தே பவுல் அந்நியரை உபசரிப்பதன் மூலம் வானதூதருக்கு பணிவிடை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் என்கிறார். அந்த ஈகை செயலுக்கு அவர்களுக்கு கிட்டிய ஆசீர்வாதம் என்ன? வானத்து விண்மீன் போல உன் சந்ததியை பெருகச் செய்வேன் என்ற வாக்குறுதியை பெற்று இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து மாதவிடாய் நின்று போன சாராளுக்கு விசுவாசம் தளர்வுற்றாலும் விசுவாச வாழ்வு தளர்வுறாத ஆபிரகாமுக்கு அடுத்த இளவேனில் காலத்திற்குள் ஈசாக்கை பிறக்கச் செய்தார் ஆண்டவர். ஒருவேளை அந்நியருக்கு நாம் உணவளிப்பதன் மூலம் நம் வாழ்விலும் தாமதப்படும் ஆசீர்வாதங்களின் தடைகள் நீங்கலாம் தானே? ஜெபம். அன்பு ஆண்டவரே, பசியுற்று இருக்கும் அந்நியருக்கு உணவளிப்பது வானதூதருக்கு மட்டுமல்ல, உமக்கே உணவளிப்பதாகும் என நாங்கள் உணர்ந்து முக மலர்ச்சியோடு பிறர் உண்ண கொடுக்கும் மனம் தாரும் இறைவா.